இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் தொடர்ந்து ரெண்டு பேருமே மாறி மாறி அடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அந்த போர் பதட்டம் தணிந்த மாதிரி தெரியல. இதுவரையிலும் ஈரான் 3 தடவை அட்டாக் பண்ணியிருக்கு. இஸ்ரேலும் இப்பவும் விமானங்கள் மூலமாக அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. இஸ்ரேலினுடைய எண்ணெய் கிணறுகள் அப்படியே எரிஞ்சிட்டு இருக்கு. டெஹ்ரான் முழுவதும் வந்து எங்கே பார்த்தாலும் ஒரே தீப்பிழம்பா இருக்கிறதா சொல்றாங்க. உதாரணமாக சவுத் பார்ஸ் அப்படிங்கிறது தான் உலகத்திலே இருக்கிற மிகப்பெரிய கேஸ் ஃபீல்டு, அதாவது ஆயில் ஃபீல்டு. அங்கே கொண்டு போய் இஸ்ரேல் விமானம், ட்ரோன்ஸ் இதெல்லாம் குண்டு போட்டதுனால அந்த ஆயில் ஃபீல்டு அப்படியே எரிஞ்சிட்டு இருக்கு. இது எதுக்காக பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலினுடைய பொதுமக்கள் வசிக்கின்ற பகுதியில் வந்து பேலிஸ்டிக் மிசைல்ஸ் விட்டதுனால இதுவரையில் அங்கே வந்து 8 பேர் இறந்து போயிருக்காங்க, ஒரு 70 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். அதனால நேத்தானியாகு என்ன சொல்லியிருக்காருன்னா, பொதுமக்களை தாக்கியதால் நாங்கள் வந்து உங்களுடைய கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஆயில் ஃபீல்டு இதெல்லாம் தாக்குவோம். மிலிட்ரி அசெட்ஸ் மட்டும் கிடையாது, நியூக்ளியர் இன்ஸ்டாலேஷன்ஸ் மட்டும் இல்லை, இதுவரையிலும் நீங்கள் பார்த்திராத மிகப்பெரிய தாக்குதலை நீங்கள் சந்திக்க போகிறீர்கள் அப்படின்னு நேத்தானியாகு சொல்லியிருக்காரு. நேற்று நைட்டு 10 மணிக்கு பங்கரில் பெஞ்சமின் நேத்தானியாகு தலைமையில் ஒரு பாதுகாப்பு சபை கூட்டம் நடத்தியிருக்காங்க. அது நடந்து முடிந்த பின்பு நேத்தானியாகு இன்னும் கடுமையாக பேசியிருக்கிறார், விளைவுகள் கடுமையாக இருக்குன்ட்டு. பட்டு இஸ்ரேலில் வசிக்கின்ற மக்கள் உடனே பங்கரில் ஒளியிறது, வீட்டுக்கு வர்றது, பங்கரில் ஒளியிறது, இதே மாதிரி அவர்கள் ஒரு மிகப்பெரிய அச்சத்துக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். அதே சமயத்தில் ஹவுத்தீஸும் நேற்று ஒரு மிசைல் விட்டுருக்காங்க. ஹவுத்தீஸ்க்கு எகென்ஸ்டாகவும் நேற்று இஸ்ரேல் வந்து ஒரு போர் விமானத்தின் மூலமாக ஒரு மிசைல் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. இதற்கிடையில் நேற்று டொனால்ட் ட்ரம்ப்பும் புட்டினும் 50 நிமிஷம் பேசியிருக்காங்க. அதில் வந்து ட்ரம்ப்பை வந்து சொல்லியிருக்காரு, இந்த சண்டையை நிறுத்துவதற்கு நம்ம முயற்சி செய்யலான் இருக்காரு. நம்ம அப்படின்னா யாரு? ரஷ்யாவும் அமெரிக்காவும் சேர்ந்து இந்த சண்டையை நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. நேற்று ஏன் பேசினார் அப்படின்னா, இன்றைக்கு வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய பர்த்டே, அதனால புட்டின் வந்து டொனால்ட் ட்ரம்பிற்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிட்டு 50 நிமிஷம் பேசிட்டு இருந்தாங்க. இது வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கு ஒரே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. ஏன்னா எதுக்கெடுத்தாலும் வந்து ரஷ்யன் அதிபர் புட்டின்ட்டே பேசிட்டு இருக்காரு டொனால்ட் ட்ரம்ப் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஒரு அச்சம். இப்போ புட்டின் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரஷ்யா வந்து பவர் புரோக்கரா செயல்படுவதற்கு தயார் அப்படின்னு சொல்றாங்க. பவர் புரோக்கர் என்ன, நாங்கள் ரெண்டு பேருத்துக்கும் இடையில மீடியேட்டரா இருந்து இந்த போர் நிறுத்தத்தை அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி புட்டின் சொல்றாரு. ஏற்கனவே புட்டின் உக்ரைனுக்கு எதிராக ஒரு சண்டை நடத்திட்டு அதில் பல லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அந்த சண்டையை நிறுத்துங்க அப்படின்னு சொன்னா இதை நிறுத்துற அப்படின்னு சொல்றாரு. அதையும் நேற்று டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, இந்த மாதம் 22க்கு பின்பு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவோம்னு சொல்லிட்டு இப்போ அட்டாக் பண்ணிட்டு இருக்காரு. அதில் சாகிறதெல்லாமே பொதுமக்கள். இப்படி தன்னுடைய சண்டையை நிறுத்தாமல் அடுத்தவர்களுடைய சண்டையை நிறுத்துவதற்கு புட்டின் முயற்சி செய்கிறார். குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு சண்டையை இவர்கள் நிறுத்துவதற்கு முயற்சி செய்யட்டும். இப்போ வந்து ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் அகார்ச்சி என்ன சொல்லியிருக்காருன்னா, இதில் அமெரிக்காவினுடைய தலையீடும் இருக்கிறது, இஸ்ரேலுக்கு அமெரிக்கா உதவி செஞ்சுட்டு இருக்காங்க, இந்த உதவி தொடர்ந்தால் நாங்கள் அமெரிக்காவை தாக்குவோம் அப்படின்னு இருக்காங்க. அதே சமயத்தில் இன்னும் என்ன சொல்லியிருக்காருன்னா, இஸ்ரேல் எங்கள் மீதுள்ள தாக்குதல்களை நிறுத்தினால் நாங்கள் இஸ்ரேலை தாக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஈரானுக்கு வந்து ஒரு பெருத்த சேதம். ஏன்னா அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அதே மாதிரி பெஞ்சமின் நேத்தானியாகு அவருடைய பையனுடைய திருமணம் நாளைக்கு நடைபெறுவதாக இருந்தது, அதை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ என்னைய பொறுத்தவரை நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ நியூஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா Benjamin Netanyahu son's marriage is cancelled அப்படின்னு சொல்லி நியூஸ் போடுறாங்க. இந்த மேரேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயமே ஈரானை தாக்குவதற்கான ஒரு திட்டத்தினுடைய பகுதி தான். ஏன்னா இப்போ வந்து பெஞ்சமின் நெத்தானியோட சன்னோட மேரேஜ் இருக்கு, அதனால ஈரானுடைய அயதுல்லா Khamenei என்ன நினைப்பாருன்னா, ஓ மேரேஜ் நடக்குது, இந்த சமயத்தில் வந்து நம்மளை அட்டாக் பண்ண மாட்டாங்க அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு கவர்ட் இன்டெலிஜென்ட் ஆப்ரேஷன், இது வந்து சோசியல் இன்ஜினியரிங். இந்த மாதிரியெல்லாம் விஷயத்தை பண்ணி இவர்கள் வந்து ஈரானை தாக்கி இருக்கின்றார்கள். இந்த தாக்குதலினால் அதிகமான இழப்பிற்கு உள்ளாவது யாருன்னு கேட்டீங்கன்னா பொதுமக்கள் தான். இந்த மிலிட்ரி லீடர்ஸ் எல்லாமே போய் பங்கர்ல போய் உள்ள உட்காந்துக்கிறாங்க. அதே மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, இஸ்ரேல் ஈரானை தாக்கியதற்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் இஸ்ரேல் எங்களை தாக்கும் பட்சத்தில் இதுவரை கண்டிராத மிகப்பெரிய தாக்குதலை ஈரான் சந்திக்கும். இப்பொழுதும் ஈரானுக்கு ஒரு வாய்ப்புள்ளது அமைதி பேச்சுவார்த்தைக்கு, அதாவது அணு ஆயுதங்களை தயாரிக்க மாட்டோம் என்று சொல்லி ஒரு அமைதி ஒப்பந்தத்திற்கு உட்பட்டால் நாங்கள் உங்களை தாக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவரும் எச்சரிக்கை விட்டுட்டு இருக்காரு. அதே சமயத்தில் யுனைடெட் கிங்டம் தன்னுடைய மிலிட்ரி அசெட்ஸ் அதை வந்து செங்கடல் பகுதி மிடில் ஈஸ்டுக்கு மூவ் பண்ணியிருக்காங்க. மிலிட்ரி அசெட்ஸ் அப்படின்னா என்னன்னா போர்க்கப்பல்கள், விமானங்கள், இதான் வந்து மிலிட்ரி அசெட்ஸ் அப்படின்னு சொல்றது. நேற்று என்ன சொல்லியிருக்காருன்னா, லெப்டினன்ட் ஜெனரல் ஜமீர் அப்படிங்கிறவர் தான் chief of staff of Israel. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுதான் கடைசி சந்தர்ப்பம், இல்லாவிட்டால் வரலாறு நம்மை மன்னிக்காது. இஸ்ரேல் யூத இன மக்களை காப்பாற்றுவதற்கு இது தக்க தருணம். இப்பொழுது நாம் ஈரானை தாக்கி அவர்களை அழிக்காவிட்டால் நாம் எப்பொழுதும் அமைதியாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இப்படி ஒவ்வொருவரும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். பாகிஸ்தான் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுடைய சப்போர்ட் எப்பொழுதுமே ஈரானுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்முடைய இந்தியாவை பொறுத்தளவில் எல்லோரும் அமைதியோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு நடுநிலைமையான ஒரு நிலைப்பாட்டை தான் நம்முடைய இந்தியா எடுத்திருக்கின்றது. ரஷ்யா வந்து இஸ்ரேல் செய்வது தவறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிரான்ஸ் என்ன சொல்லியிருக்குன்னா, Israel has the right to self defence அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இப்போ இருவரும் மாறி மாறி அடிச்சிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்தவரை இஸ்ரேல் இந்த சண்டையை நிறுத்தப் போவதில்லை. ஏன்னா அவங்களுக்கு இதான் வந்து லாஸ்ட் சான்ஸ். இந்த ஃபோர்டோ அப்படிங்கிற ஒரு நகரத்தில் தான் இந்த அணு ஆயுதங்களுடைய முக்கியமான ஆராய்ச்சி நிலையம் இருக்கின்றது. இந்த ஆராய்ச்சி நிலையத்தை ஏற்கனவே அட்டாக் பண்ணியிருக்காங்க. இது வந்து பங்கர் பஸ்டர் பாம் போட்டால் தான் இதை முழுவதுமாக ஒழிக்கப்படும். அந்த ஒரு வசதி இஸ்ரேலிடம் இல்லை, அது அமெரிக்காவிடம் தான் இருக்கிறது. எப்படியாவது அமெரிக்காவை இந்த போரில் இழுக்க வேண்டும் என்பதே பெஞ்சமின் நேத்தானி அவர்களுடைய ஒரு எண்ணம். அமெரிக்கா இவங்களோட சேர்த்திட்டாங்கன்னா மிகவும் சுலபமாக இருக்கும் ஈரானை தாக்குவதற்கு. அந்த ஒரு நிலை வந்தாலும் வரலாம், அதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி ஈராக்கினுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈராக்கில் உள்ள அமெரிக்க தளங்களை ஈரான் தாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் ஈராக்கினுடைய ஏர் ஸ்பேஸை வந்து இஸ்ரேல் வந்து வயலேட் பண்றாங்க, இதை தாண்டி தான் போய் ஈரானை தாக்குறாங்க, அதை அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஈராக்கினுடைய பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. இப்படி ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கின்றது. என்னை பொறுத்தளவில் அமெரிக்கா நினைத்தால் நிச்சயமாக இந்த போரை நிறுத்த முடியும். பெஞ்சமின் நெத்தான் என்ன சொல்றாருன்னா, it's a nuclear terrorism. Iran வந்து நியூக்ளியர் ஆர்ம்ஸை தயார் செய்து அவங்களுடைய ப்ராக்சியான அந்த ஹவுதீஸ் இது போன்ற அமைப்புகளுக்கு கொடுத்து எங்களை தாக்கி எங்கள் இனத்தை அழிப்பார்கள், இதுதான் ஈரானுடைய நிலைப்பாடு, எனவே நாங்கள் இதை விடப்போவதில்லை என்ற ஒரு நிலையில் இருக்கின்றார். ஆபரேஷன் ரைசிங் லயனா அல்லது ஆப்ரேஷன் ட்ரூ ப்ராமிஸா அப்படிங்கிறது போக போகத்தான் தெரியும். ஆப்ரேஷன் ரைசிங் சன் வந்து பெஞ்சமின் நெதன்யாகு சொல்கிறாரு, ஆப்ரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3 அப்படின்னு சொல்லி அயதுல்லா காமேனி சொல்கிறாரு. இதில் எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது தெரியும். இப்போ எல்லாமே பார்க்குறப்ப உலகத்தில் எல்லாமே வந்து பொய்மைய மாதிரி தான் தெரியுது. ஏன்னா நோ பிரின்சிபல்ஸ், எத்திக்ஸ். பல நாடுகள் மக்களுக்கு போதிக்கிறாங்களே ஒழிய அந்த தலைவர்கள் மக்களுக்கு போதிப்பதை அவர்கள் செயல்படுத்துவதில்லை. Preaching is different than practising அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நடந்துட்டுருக்கு. இப்போ மசூத் பெசஸ்கியான் அவர் தான் பிரைம் மினிஸ்டர் ஆஃப் ஈரான். அவர் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காரு, அயதுல்லா காமேனி ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காரு, பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு பக்கம். அதே போல் இஸ்ரேல் கட்ஸ் அப்படிங்கிற டிஃபென்ஸ் மினிஸ்டர் இஸ்ரேல் அவர் ஒன்று பேசுகிறாரு, லெப்டினன்ட் ஜெனரல் அவர் ஒன்று சொல்கிறாரு. இது மாதிரி ஒரு கோஆர்டினேஷன், கொலாபரேஷன் எதுவுமே இல்லாமல் அந்த போர் பதட்டத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே மனிதர் தான். நம்மள மாதிரி தான் பெஞ்சமின் நெதன்யாகு இருப்பார், அயதுல்லா கமேனி இருப்பார், அவ்வளோதான். ஆனால் அவர்களுக்கு என்ன பவர் இருக்குது. மற்றபடி அந்த அதிகாரம் என்பது மக்களுக்கு சேவை செய்வது தான் அதிகாரமே ஒழிய தன்னை பலப்படுத்தி கொள்ளவோ வளப்படுத்தி கொள்ளவோ அதிகாரம் இல்லை. The power அப்படிங்கிறது என்னென்னா ரெஸ்பான்சிபிலிட்டி. அதிகாரம் என்பது கடமை. என்ன கடமை? பொதுமக்களுக்கு சேவை செய்கின்ற கடமை. எனவே இதை உலகத் தலைவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த சண்டை நிறுத்தப்பட வேண்டும். இல்லாவிடில் ஆயில் ப்ரைஸஸ் முதல்ல பாதிப்பது நம்முடைய இந்தியா தான். நம்ம போகிற கார், மோட்டார் சைக்கிள் இதனுடைய ஃபியூயல் ப்ரைஸ் எல்லாமே கூடி போயிடும். இதனால் இன்ஃப்ளேஷன், அந்த பணவீக்கம் அப்படிங்கிறது வரும். உலகம் முழுவதும் இதனால் ஒரு பாதிப்பிற்கு உள்ளாகும். பொருளாதார பாதிப்பு, சோசியோ எக்கனாமிக் இஷ்யூஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் போகும். எனவே இந்த போர் விரைவில் நிறுத்தப்பட வேண்டும்.